Hey guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உம்மல் குயினில் ஒரு சூப்பரான ஒரு Zoo இருக்குன்னு சொன்னாங்க. அதுதான் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு போகிறோம். வாங்க போகலாம்.
ஏ சூப்பர்ப்பா.
இப்போ நம்ம வந்து ஜூக்கு வந்தாச்சு. ஸோ இதுதான் என்ட்ரன்ஸ். இங்கே வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு டிக்கெட் எடுக்கணும். ஒரு ஆளுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் வந்து வாங்கினாங்க. இன்கேஸ் நம்ம வந்து அனிமல்ஸுக்கு வந்து ஃபீட் பண்ணணும் அப்படின்னா அதுக்குமே வந்து ஃபைவ் கிராம்ஸ் கொடுத்து நமக்கு வந்து அந்த சாப்பாடு வந்து வாங்கிக்கலாம். ஸோ அப்படியே உள்ளே போகும்போது நிறைய அனிமல்ஸ்லாம் இருந்துச்சு. என்னென்ன அனிமல்ஸ்லாம் இருக்குன்னு வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் வந்து ஒரு பேர்டு இருந்துச்சு. அது வந்து என்ன பேர்டுனே வந்து தெரியல. அப்புறமா வந்து ஜிராஃபி இருந்துச்சு. ஜிராஃபியோட குட்டி வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். ஸோ நல்லா இருந்துச்சு. அதுவுமே வந்து க்யூட்டாக அழகாக சாப்பிட்டுட்டே இருந்துச்சு வாங்கி வாங்கி. மொத்தம் மூணு ஜிராஃபி தான் இருந்துச்சு. எல்லாமே அழகாக லைனாக நின்று நம்ம போனோடனே நம்ம பக்கத்தில் வந்து நின்று அழகாக அதுவே சாப்பாடு கேட்குது. அந்த மாதிரி கேட்டு அழகாக வாங்கி சாப்பிடுது. அப்புறமா வந்து புள்ளி மான்லாம் இருந்துச்சு. அதுக்கும் நல்லா ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தோம். எலிஃபண்ட்லாம் அங்கே வைக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் அதோட ஸ்டாச்சுவை வச்சுட்டாங்க. அதில் இருந்து அழகாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அழகாக ஏதோ நம்ம தான் தும்பிக்கையில் ஏறி இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு ஜாலியாக இருந்துச்சு. அப்புறமா வந்து வான்கோழி ஆஸ்ட்ரிச்லாம் இருந்துச்சு. அதுவுமே ரொம்ப பெருசாக அழகாக அந்த சாப்பாடெல்லாம் அழகாக சாப்பிட்டுட்டு சூப்பராக இருந்துச்சு. அப்புறமா வந்து நிறைய வாத்தெல்லாம் இருந்துச்சு தண்ணியில். அது தண்ணியிலேயே வந்து கோல்டன் ஃபிஷ்ஷும் இருந்துச்சு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது தெரியுமான்னு தெரில. கோல்டன் ஃபிஷ்லாம் வந்து நிறைய ஓடிட்டே இருந்துச்சு. வாத்தெல்லாம் பார்க்க வந்து ரொம்ப அழகாக சூப்பராக வெள்ளை வெள்ளையேன்னு இருந்துச்சு. அப்புறமா பிளாக் கலர்லேயுமே இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
நம்ம இந்த மாதிரி மட்டும்தானே மயில் பார்த்துருப்போம். அங்கே வந்து நிறைய மயில் இருந்துச்சு, நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மயில் இருந்துச்சு. வெள்ளை கலர் இருந்துச்சு, ப்ரௌன் கலர் இருந்துச்சு, அப்புறமா வந்து க்ரீன் கலர், அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மயில் இருந்துச்சு. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், இதில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், இது ஒரு டைப்பு. அப்புறமா நிறைய நின்றுச்சு. எல்லாமே வந்து பக்கத்தில் வந்து ஒரு மயிலுக்கு ஃபீட் பண்ணும்போது இன்னொரு மயில் வந்து அதை வந்து அப்படியே கொத்து கொத்தி ஜாலியாக அப்படியே விளையாடிட்டு இருந்துச்சு. இந்த அன்னைக்கு பாருங்கள், இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நான் இது வரைக்கும் வீடியோஸில் கூட இந்த மாதிரி மயில் பார்த்ததில்ல. மூணு கலரில் இருந்துச்சு பாருங்கள், அந்த ஓடுது. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த மயில் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அப்புறமா குதிரைகள்லாம் நம்ம வந்து பக்கத்தில் போன உடனேயே வந்து அது வந்து சாப்பாடு கேட்டுட்டு அப்படியே நின்றுச்சு. ஸ்டார்டிங்லேயே நிறைய அனிமல்ஸுக்கு வந்து ஃபீட் பண்ணிட்டோம். அதனால் வந்து எல்லா இதுக்குமே எங்களால் ஃபீட் பண்ண முடியல. நாங்கள் அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தோம். பார்க்கும்போதே பாவமாக இருந்துச்சு. அது அப்படியே தலையை வெளியில் விட்டு பார்த்துட்டே நின்னாங்க. அப்புறம் அங்கேயே வந்து குதிரை சஃபாரி, அப்புறமா வந்து கேமல் சஃபாரி எல்லாமே இருந்துச்சு. நிறைய பேர் வந்து அதுக்குமே வந்து போயிட்டுருந்தாங்க. அப்புறம் இந்த அனிமல் தான் வந்து யூஏஇயோட நேஷ்னல் அனிமல்.
இந்த குழந்த ரொம்ப க்யூட். அந்த முயலை வந்து எடுத்து வச்சுட்டு நான் தரவே மாட்டேன்னு ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த குழந்தை கையிலையும் அந்த முயல் வந்து ரொம்ப அழகாக அப்படியே கமுக்கமாக உட்காந்துருந்துருச்சு. அது வந்து யாருக்கிட்டேயுமே கொடுக்கல. அங்கே இருக்கவங்க வந்து அந்த கைட் பண்ணுறவங்க வந்து கேட்குறாங்க கொடு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குழந்த கொடுக்கவே மாட்டேங்குது. அது இங்கே பாருங்கள் தள்ளி தள்ளி போகுது. அப்புறமா வந்து இந்த குழந்தையுமே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அதை அப்படியே உட்கார வச்சு மடியில் வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஜ ரொம்ப நல்லா அழகாக க்யூட்டாக போஸ் கொடுத்துட்டு இருந்துச்சு. அப்புறமா இந்த குழந்த வந்து ஃபுல்லாக இங்கே தான் நின்னாங்க. ஒரு த்ரீ மினிட்ஸ் தான் நமக்கு வந்து டைம் தராங்க உள்ளே போய் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு. நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி உள்ள பேட்ச் தான் இந்த குழந்த போயிருந்துச்சு. நாங்கள் போகும்போது கூட அந்த குழந்த அங்கேயே தான் நின்றுட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், அந்த கைட் பண்ணுறவங்க வந்து கேட்குறாங்க, ஆனால் அந்த குழந்த கொடுக்கவே மாட்டேங்குது பாருங்கள். <laughs> அது அப்படியே இருந்து அழகாக விளையாடிட்டு இருந்துச்சு. நாங்கள் போனப்போ அந்த குழந்த அப்படியே உள்ளே தான் இருந்துச்சு. அப்புறமா நிறைய கரடியெல்லாம் வச்சுருந்தாங்க. பாண்டா அப்புறமா கரடி எல்லாமே நிறைய வச்சுருந்தாங்க. மெயினே வந்து இந்த கரடி தான். இப்போ
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான்.
அந்த கரடியை இது போய் டிஸ்டர்ப் பண்ணான்னு மண்டையிலே ஒரு போடு போடுறா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா நிறைய குரங்கெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாமே சூப்பராக அப்படியே கையில் எடுத்து சூப்பராக சாப்பிட்டுட்டு இருந்துச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இதுவும் வந்து ஏதோ ஒரு வகையான கரடி தான், அங்கங்கேயும் வச்சுருந்தாங்க. அது வந்து ஒவ்வொரு வெரைட்டிஸாக இருக்கும்னு நினைக்கேன். அப்புறமா வந்துட்டான் பார்த்தீங்களா, யாருன்னு தெரியுதா? நம்ம புலிக்குட்டி தான். புலியோட குட்டி, குட்டி புலி சூப்பராக கிடந்து தூங்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. ரெண்டு புலி இருந்துச்சு, குட்டி புலி. ரெண்டு பேருமே இருந்து தூங்கிட்டு இருந்தாங்க. சரி, குட்டி புலி இருக்குது, பெரிய புலி தான் எங்கே அப்படின்னு பார்த்தா இங்கே இருக்கார் தலைவர். என்ன நடந்து போகிறாரு பாருங்க. நம்ம நார்மலான சிங்கம்லாம் பார்த்துருக்கோம், ஒயிட் கலரில் இருக்க சிங்கம் பார்த்துருக்கோமா? இதுதான் அது, ஒயிட் கலரில் இருக்குது. அவர் ஜாலியாக படுத்து ஏதோ பண்ணிகிட்ருக்காரு. இப்போ தான் அடுத்த தலைமை என்ட்ரி, நம்ம லியோ. இங்கே பார்த்தீங்களா ஒருத்தரை செவுரை போய் கட்டி பிடிச்சிட்டு எவ்வளோ அழகாக க்யூட்டாக தூங்கிட்டு இருக்காங்கன்னு. நம்ம சிங்கம்தான். காட்டுக்கு ராஜா கண்டிப்பாக இருக்கணும்ல, அதான் ராஜா வேறு லெவலில் என்ட்ரி. ராஜா மட்டும் இருந்தால் எப்படி, அப்போ ராணியும் வேணும்ல. ராணி இந்த வராங்க பாருங்க. அப்புறமா இன்னொரு புலி இந்த இருக்குது பாருங்க. இவர் என்னன்னு தெரில, தனியாக அப்படியே விட்டுருக்காங்க. மொத்தம் மூணு புலி இருந்துச்சு. ஒன்று வந்து அங்கே குட்டி புலிங்க கூட இருந்துச்சு. இது வந்து கூண்டுக்குள்ளே அடைச்சி போட்டிருக்காங்க. இன்னொரு புலியுமே வந்து வெளியில் இருந்துச்சு. அதுக்கு கூட நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்கு ரேட் ரொம்ப அதிகம், டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் கேட்டாங்க. இங்கே பாருங்க, இன்னும் ஒரு ஒயிட் கலர் சிங்கம் இருக்குது. இதுவுமே வந்து நம்ம இதுக்கு கூட போயிருந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். இதுக்குமே வந்து தனி ரேட்டு தான். இது வந்து அழகாக க்யூட்டாக அப்படியே தூங்கிட்டே இருந்தாங்க. இது வந்து ஓப்பன் ஸ்பேஸில் தான் விட்டுருந்தாங்க. அந்த மரத்தில் மட்டும் கட்டி வச்சுருந்தாங்க, அவ்வளோதான். அப்புறமா இந்த இருக்குது பாருங்கள் புலி. இதுவுமே வந்து இந்த கம்பில் கட்டி வச்சுருக்காங்க. இதுவுமே தூங்கிட்டு தான் இருக்குது பேசாமல்.
Many hours later.
அப்புறமா அப்படியே சுற்றி வந்து பார்த்தா என்ட்ரன்ஸ் வந்து நிற்கி. என்னடா இது, நம்ம வந்து சிம்பன்சிலாம் பார்த்தோம், சிம்பன்சிலாம் காணோம். ஓகே, அதை வந்து ரொம்ப க்ரௌடாக இருந்ததுனால வெளியில் விடலை. அதனால் அதை பார்க்க அதை மட்டும்தான் பார்க்க முடியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.